ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வீட்டில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு நம்பிக்கையும் ஈடுபாடும் இருக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நாம் சில விஷயங்களை கடைபிடித்தாலே அது நமக்கு மிகுந்த பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு ஆண்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக பெண்கள் இவ்வாறான விஷயங்களை நாம் தொடர்ந்து கடைபிடித்து கொண்டே வரும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம வீடுகளில் நமக்கும் சரி நம்மளை சார்ந்தவர்களுக்கும் சரி எப்பொழுதுமே அந்த நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம நிறைய பதிவுகளில் பெண்களுக்கான முக்கிய பதிவுகளை கொடுத்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஆன்மீகம் சார்ந்த வீடுகளில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி பொங்குற வகையில் ஒரு விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். சிலரது வீட்டில் பார்த்திங்கன்னா எப்பொழுது பார்த்தாலுமே சண்டை சச்சரவு, கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனைகள், வீட்டில் நிம்மதியற்ற சூழல், இப்படி காலை விடிந்தது முதல் இரவு படுக்கும் வரை ஏதேனும் ஒரு பிரச்சனையில் சிக்கி கொண்டு இருப்பார்கள். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லாது, இருவருக்குள்ளும் அடிக்கடி சண்டை வருவது, கடன் பிரச்சனையால் அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையால் வீட்டில் இருப்பவர்கள் நிம்மதி இழப்பது என மன அமைதி இல்லாமல் இருப்பதும், இப்படியாக பலரும் கடினமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு தான் வருகின்றோம். இப்படி பல பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு பார்த்திங்கன்னா அமைதியான ஒரு இடத்துல அமர்ந்து எதனால் இப்படியான பிரச்சனைகள் நடக்கிறது என்று சிந்தித்தால் இந்த மாதிரியான உப்பு சப்பில்லாத ஒரு காரணம்தான் அந்த பிரச்சனைக்கு அனைத்திற்குமே மூல காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்வோம். ஏன்னா எல்லாத்திற்குமே ஒரு சண்டை வருது, இல்லை ஒரு துன்பம் ஏற்படுது, கடன் ஏற்படுது, எல்லாத்திற்கும் காரணமே ஒவ்வொரு விதமான விஷயங்களாகத்தான் இருக்கும். அந்த விஷயங்கள் எதனால் அப்படிங்கிறத நம்ம ஒரு முறை சிந்தித்து அதற்கப்புறம் அதை சால்வ் பண்ணுறதற்கான அந்த வழிமுறைகளை நம்ம தேடி பார்க்கணும். சில நேரங்களில் வீடுகளில் உள்ள அந்த எதிர்மறையான ஆற்றல்கள் நம்மளை சிந்திக்க விடாது, சண்டை சச்சரவுகளை தான் மேலும் மேலும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதனால தான் நம்ம ஆன்மீகம் சார்ந்த இந்த விஷயங்களை தெரிவித்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்தும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த எதிர்மறையான ஆற்றல்கள் நம்ம வீட்டிலிருந்து ஓடிவிடும். நேர்மறையான ஆற்றல்கள் இருக்கும் பொழுது இவ்வாறான நல்ல விஷயங்களை நம்ம சிந்திக்க ஆரம்பிப்போம். அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டியவை. ஏதோ ஒரு சின்ன காரணம், அது மிகப்பெரிய விஷயமா கூட இருக்காது. ஆனால் அதை நினைத்து கொண்டு தங்களுடைய அமைதியை கெடுத்து கொண்டு தங்களை சுற்றி இருப்பவர்களின் அமைதியையும் கெடுத்து வாழ்க்கையை கடினமான ஒன்றாக மாற்றி வைத்து வருவார்கள். இதற்கு முக்கிய காரணம் அவர்கள்தான் என்றாலும் கூட அவர்களை அந்த நிலைக்கு தள்ளக்கூடியது அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் என்று கூட நம்ம கூறலாம். பெண்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த எதிர்மறை ஆற்றல்கள் பல்வேறு காரணங்களால் வீட்டிற்குள் புகுந்துவிடும். அவர்கள் அப்படி வாழ்கிறார்கள், இவர்கள் இப்படி வாழ்கிறார்கள், நம்மால் அப்படி வாழ முடியலையே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்ம நினைப்பது உண்டு. ஒரு ஏக்கம் அல்லது நமக்கு தெரிந்தவர்களுடைய நம்மளுடைய நண்பர்களுடைய கணவனோ மனைவியோ அவர்களுடைய மனைவி அல்லது கணவரிடம் எவ்வளவு அந்யோன்யமாக இருக்கிறார்கள், சந்தோஷமாக வாழ்கிறார்கள், நம்மால் அப்படி வாழ முடியவில்லையே என்ற ஒரு ஏக்கத்தின் வெளிப்பாடாக கூட இவ்வாறு இருக்கலாம். ஏன்னா மற்றவர்களை பார்க்கும் பொழுதே நமக்குள்ள வீடுகளில் பிரச்சனையானது தானாகவே வந்துடும்.
நம்மகிட்ட இல்லாதது மற்றவர்கள்ட்ட இருக்கும், அதை நம்ம வாங்கணும், அதை நம்ம அடையணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்ம வீடுகளில் உள்ளவங்களிடம் அந்த எரிச்சலை நம்ம வெளிப்படுத்துவோம். இவ்வாறு பார்த்தீங்கன்னா எது நம்மிடம் அளவுக்கு அதிகமாக இருந்தாலுமே அது நமக்கு நன்மை கிடையாது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் அடுத்தவர்களிடம் அது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நாம் அதை நமக்கு இல்லை அப்படிங்கிறதுனால மற்றவர்களிடம் அந்த வெறுப்புகளை நம்ம காட்டக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேலைக்கு போகிறோம், அந்த வேலையில் ஏதாவது நம்ம தவறு செய்துட்டோம், இல்லை அங்கே ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா அதே அந்த இதோடையே நம்ம வீட்டுக்கு வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் உள்ளவங்ககிட்ட அந்த கடுப்பை காமிச்சிருவோம். இது நிறைய குடும்பங்களில் நடக்கிற ஒன்று தான். ஏன்னா கோபம் அப்படிங்கிறது ஏற்படுவது வேற ஒரு இடம், ஆனால் அதை காட்டுவது அப்படிங்கிறது வேற ஒரு இடம் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல. அதனால் அங்கே நடந்த பிரச்சனைகளை அங்கேயே மறந்துட்டு இங்கே வந்து எதற்கான சூழ்நிலைகளை கொஞ்ச நேரமாவது மகிழ்ச்சியான தருணங்களை நம்ம சந்திக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதை நினைத்து நம்ம அந்த ஹாப்பினஸை நம்ம ஃபீல் பண்ணணுமே தவிர இங்கேயே வந்துக்கிட்டு நம்ம அந்த கடுப்பில் இருந்தோம்னா மேலும் மேலும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாகி கொண்டு தான் இருக்கும். இவ்வாறான விஷயங்களை நம்ம நன்கு உணர்ந்து கொள்ளணும். அப்போ வீட்டுக்கு வாரோம்னா வீட்டினுடைய சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அதற்கு தகுந்தாப்புல மாறிக்கணும். ஏன்னா அந்த பிரச்சனை அப்படிங்கிறது அதோடு முடிந்து விட்டது. அதற்கப்புறம் திரும்ப நம்ம அங்கே போகும்பொழுது தான் அதை பற்றி சிந்திக்கணும். ஒரே இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதை பல்வேறு இடத்துக்கு நம்ம ட்ராவல் பண்ணும்போது அதே சிந்தித்து கொண்டு இருந்தோம்னா மற்ற இடத்துல நம்ம அந்த சூழல்களை அனுபவிக்க முடியாது அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நம்ம கூறிக்கொள்வது. பெண்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும், ஆண்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கும். நாம் எதிர்பார்த்தது போல் நம்ம கணவர் நம்மிடம் நடந்து கொள்ளவில்லை. அதே போல் என்ன பண்ணுறது, ஆண்களும் அதே நினைப்பாங்க, மனைவி நான் எதிர்பார்க்கதை செய்ய மாட்டேங்காங்களே அப்படிங்கிற மாதிரி இருவருக்குள்ளேயுமே இந்த யோசனைகள் தோணும் போது என்ன ஆகிறது, இப்படி பல காரணங்களை பிரச்சனைகள் கூட ஏற்படுகிறது அப்படிங்கிறது கூறலாம். இருவருமே மனவிட்டு தங்களுடைய ஆசைகளை கூறி அதை வெளிப்படும் பொழுது தான் அந்த அந்த இயக்கங்கள் அப்படிங்கிறது நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மை. இது முடியும், இது முடியாது அப்படின்னு வெளிப்படையாக நம்ம பேச்சு அதில் நம்ம புரிந்து கொண்டு நடந்து கொள்ளும் பொழுது தான் அந்த குடும்பமானது செழித்து ஓங்கி போய் கொண்டு இருக்கும். அதுலேயும் சண்டை சச்சரவுகள் எதுவும் ஏற்படாது. அதனால் எல்லாத்தையுமே நம்ம புரிந்து ஒருவருக்கொருவர் பேசி அதை அணுகும் பொழுது தான் அது நமக்கு முழுவதுமாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. பெண்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டியவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்ணம் மனிதனின் இயல்பான குணம், இதனை மாற்ற முடியாது என்றாலும் அதை இப்படியான எண்ணம் வராமல் அடியோடு தகர்ப்பதற்கு கையில் இருக்கும் ஒரே ஆயுதம் என்னவென்றால் அது அறிவியல் கிடையாது, ஆன்மீகம் மட்டுமே. ஆன்மீகம் மட்டுமே இருக்கும் வாழ்க்கையை எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது என்பதை கற்றுக் கொடுக்கக்கூடிய கையில் இருக்கும் சாவி கண்முன்னே இருக்கும் ஆசான் என்றே கூறலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்று பெண்கள் தங்களுடைய குடும்ப சூழலை, சுற்றுப்புறத்தை, தங்களுடைய மனநிலை எப்படி வளமாக வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதற்கான சில ஆன்மீக குறிப்புகளை தான் நாம் இங்கே பார்க்க இருக்கிறோம். இப்போ நமக்கு கேள்விகள் கூட எழுப்பலாம், இதையெல்லாம் செய்துவிட்டால் என் வீட்டில் மகிழ்ச்சி நிலைத்து விடுமா, இதையெல்லாம் செய்துவிட்டால் என் குடும்பம் முன்னேறி விடுமா, பெண்கள் என்றாலே இதற்குத்தானா என்று பெண்ணியம் என்ற பெயரில் விதாண்டவாதம் செய்பவர்கள் நீங்கள் என்றால் இந்த பதிவு உங்களுக்கானது கிடையாது.
எந்த ஒரு பதிவுமே இப்போ பெண்கள் பார்க்க வேண்டியது, பெண்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு நம்ம கூறுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது அவர்களுக்கு மட்டும் கிடையாது, அவர்களுடைய குடும்பத்திற்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் தனக்குத்தானே அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் செய்யணுமா அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருந்தால் இது நமக்கு எந்த வகையிலுமே பயன் தராது. ஆண் பெண் இருபாரலுமே செய்யலாம். ஆனால் பெண்கள் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் நல்லா எடுத்து செய்யறதுனால தான் அவர்களை குறிப்பாக கூறுவது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ளணும். ஏதாவது ஒரு வழியில் என் குடும்பத்திற்கான நல்ல வழி பிறக்காதா, மகிழ்ச்சி தங்காதா என்ற ஒரு ஏக்கத்தில் இருப்பவர்கள் கீழ் வரக்கூடிய விஷயங்களை தவறாமல் செய்து வருவதன் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் நீங்கி உங்களுடைய மனம் ஒரு நிலைக்கு வந்து அதன் பிறகு உங்கள் வாழ்க்கை, உங்களுடைய எதிர்காலம் சிறப்பான முறையில் மாறுவதை கண்கூடாக பார்க்க முடியும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. முதல்ல காலையில் நம்ம எழுந்தவுடன் பார்த்தீங்கன்னா வீட்டின் வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் விட வேண்டும். எந்திக்கும் பொழுதே அன்றைய நாள் நல்லபடியாக நடக்கணும். கதவை திறக்கும் பொழுது மகாலட்சுமி தேவியோட வாசமானது நிறைந்திருக்கணும். நல்ல சிந்தனைகளோடு நம்ம அன்றைய நாளை தொடங்கும் பொழுது அது நமக்கு அப்படியே அமையும் அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா அதிகாலையில் நடப்பது எல்லாமே நமக்கு அத்தனையுமே கைகூடி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. தினமும் வீட்டில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வரலட்சுமி கடாட்சம் வரும். நெய் தீபம் அதாவது தீபம் நம்ம ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்க மாதிரி தான். அதனால் உங்களால் முடிந்த தீபம் நெய் தீபம் ஏற்றலாம். எந்த தீபம்னாலும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றினாலும் சரி, இல்லை சாயங்கால வேளையில் சந்தியா காலத்தில் ஏற்றினாலும் சரி, அது நன்மையை கொண்டு வரும். தினமும் எப்படியாவது ஒரு தீபத்தை ஏற்றி விடுங்க. மாதவிடாய் காலத்தில் உங்களுடைய கணவன்மார்களையோ இல்லை குழந்தைகளை வைத்து கூட ஏற்றி கொள்ளலாம். சாம்பிராணியுடன் சிறிதளவு வெண்கடுகு போட்டு தூபம் காட்டினால் துஷ்ட தேவதைகள் விலகுவார்கள். வெள்ளிக்கிழமைகளை பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றினால் செல்வம் சேரும். வளர்பிறை நாட்களில் பார்த்தீங்கன்னா சிவப்பு செம்பருத்தி பூவில் நாம் வேண்டுதலை பேனாவால் எழுதி ஒரு அகல் விளக்கு ஏற்றி வாராகி அம்மனிடம் வேண்டினால் வேண்டியது நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மை. மாதம் 2 கிலோ உருளைக்கிழங்கு ஏழைகளுக்கு கொடுத்தால் நம் கஷ்டம் நீங்கி நலமாய் வாழலாம் என்பது ஐதீகம். உங்களால் முடிஞ்ச உதவிகளை கூட முடியாதவர்களுக்கு, ரொம்ப முடியாதவர்களுக்கு அதை நம்ம செய்வது நல்லது. உருளைக்கிழங்கு வாங்கி கொடுப்பது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாம் இல்லத்தில் மாதுளை செடி வளர்த்தால் லட்சுமி கடாசம் நிறையும். செல்வம் நிலைத்து நிற்க வெள்ளிக்கிழமைகளில் பால், தயிர், உப்பு, மஞ்சள் இவற்றை கடனாகவோ தானமாகவோ கொடுக்கக்கூடாது. கோயில் பிரகாரத்தில் நீங்கள் பிரசாதமாக கொடுக்கும் பொருட்களுக்கு நாள் கிழமை எல்லாம் தடை கிடையாது. வீட்டில் இருந்து கொடுக்கும் போது மட்டுமே இவற்றை கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறது இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்கள் விரதம் இருப்பதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். இப்படி விரதம் இருந்து இறைவனை வேண்டிக் கொண்டதன் மூலம் உடல் ஆரோக்கியம் மேம்படுவது மூலம் தனது குடும்பத்திற்கும் தன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் நன்மை உண்டாகும். அமாவாசை நாட்களில் ஆண்கள் விரதம் இருப்பாங்க. இப்படி ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தங்களுடைய குடும்பத்திற்காக இந்த விரத முறைகளை முழு ஈடுபாடோடு இறைவனை நினைத்து அவர்கள் இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அவர்களுடைய குடும்பமும் வம்சமும் நல்லபடியாக தலைத்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. திருமணமான பெண்கள் பார்த்திங்கன்னா கால்களில் மெட்டி அணியும் பொழுது ஒரு விரலில் மட்டும்தான் அணிய வேண்டும். அது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், அதை நம்ம கடைபிடிப்பது நல்லது. பெண்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பார்த்திங்கன்னா தலை குளித்து வசதிக்கேற்ப தலையில் சிறிதளவு மல்லிப்பூ வைத்துக்கொண்டு சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும். கணவனிடம் உங்களுக்கு நான் எப்படி இருந்தால் பிடிக்கும் என்று கேட்டு தொடர்ந்து அதுபோல் நடந்து கொள்வது கணவன் மனைவிக்கு உள்ள அனோனியம் என்பது அதிகரித்து கொண்டு நெருக்கத்தை அவர்களிடையே அதிகரிக்கும். ஏன்னா ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யும் பொழுது அது நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. நம் வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு மங்களப் பொருட்கள் கண்ணாடி, சீப்பு, மஞ்சள், வளையல், குங்குமம், தாலி கயிறு, தேங்காய் கொடுத்தால் கொடுப்பவரின் மாங்கல்யம் பலம் பெறும் அப்படிங்கிறது ஐதீகம். குதிரை லாடம் வாங்கி கதவின் நிலைவாசலில் ஒட்ட நற்பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஒரு சிறிய மண்பானையில் 1 ரூபாய் நாணயத்தை நிரப்பி திறந்தவாறு வீட்டில் கிழக்கு திசையில் வைத்தால் செல்வம் சேரும், பணவரவு அதிகரிக்கும். விநாயகர் ஆலயத்தில் 21 மட்டை தேங்காய் உடைத்தால் நல்ல வேலை பணவரவு அமையும். நிறைந்த பௌர்ணமி அன்று இரவில் 5 ரூபாய் அல்லது 1 ரூபாய் நாணயத்தை அன்று இரவு முழுவதும் நிலா ஒளியில் வைத்துவிட்டு காலையில் எடுத்து நம் பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் செலவுகள் கட்டுக்குள் வரும், பணவரவு அப்படிங்கிறது நமக்கு நிவேத்தியமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.
இரவு தூங்கும் பொழுது பார்த்திங்கன்னா கணவரின் முட்டி பகுதியிலிருந்து கணுக்கால் பகுதி வரை இருக்கக்கூடிய பகுதியை பெண்கள் பிடித்துவிட
வேண்டும். கணவரின் கால் பகுதியில் சனி பகவான் குடியிருக்கிறார். உழைப்பதற்கு மூல காரணமாக தொழில்காரர்களாக இருக்கும் சனி பகவான் பெண்களின் கைகளில் குடியிருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் தொடர்பை பெறும் பொழுது அந்த வீட்டில் பணவரவு அப்படிங்கிறது அதிகமாகும், தங்களுக்கு பலன்களும் அதிக அளவில் கிடைக்கும் என்பது அனுபவ உண்மை. இதனை பெண்கள் தவறாமல் செய்து வர வேண்டும் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேற்கூறிய அனைத்தையுமே ஆத்மார்த்தமாக நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும் என்பதுதான் உச்சகட்ட உண்மை. இப்படியான விஷயங்களை தொடர்ந்து கடைபிடித்து வருவது உங்களுடைய மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், உங்கள் சுற்றுப்புறத்தை மகிழ்ச்சி நிறைந்ததாக மாற்றும். முயற்சி செய்து பாருங்கள், எப்பொழுதுமே நன்மைகளே நமக்கு வந்து சேரும். இதை முழு நம்பிக்கையோடு நம்ம செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த இறைவனோட அனுக்கிரகம் அப்படிங்கிறது முழுமையாக இருக்கப்பெறும். வாழ்க்கையில் நமக்கு நல்ல பலன்கள் வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.